ஏங்க 4 சென்ட்ல 1500 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கக்கூடிய இந்த ஓட்டு வீடை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அரை சென்ட் இடம் உங்களுக்கு இலவசங்க. ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு நீங்க எல்லாரும் ரொம்ப நாளா என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ரெக்வஸ்ட் படி, எல்லாரும் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தபடியே வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு வீடு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேங்க. அதுவும் இன்னைக்கு தரமான பட்ஜெட்டுங்க. இது பாத்தீங்கன்னா 35 லட்ச ரூபா தான் சொல்றாரு. 4 சென்ட் இடம், 1500 ஸ்கொயர் ஃபீட் வீடு. சரிங்களா? 1500 ஸ்கொயர் ஃபீட்ல 800 ஸ்கொயர் ஃபீட் ஓட்டு வீடும், 800 ஸ்கொயர் ஃபீட்ல சிமெண்ட் ஷீட் வீடுங்க. தரமான வீடு. உண்மையை சொல்றேன், முன்னாடி 30 அடி ரோடு, எல்லா ஃபெசிலிட்டியோட இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த வீடை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அரை சென்ட் இடம் உங்களுக்கு இலவசமாகவே எடுத்துக்கலாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்காக அவங்க வச்சு கொடுத்த இடத்தையும் உங்களுக்கே கிரையம் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. சீக்கிரமாக சேல் ஆகக்கூடிய வீடு அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே மனசுல படுது. கண்டிப்பாக இந்த மாதிரி தரமான வீடு நாங்கள் அப்படி சொல்லும் போது நீங்கள் புரிஞ்சுக்கணுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ வீடை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட் வந்து வடக்கு வாசல் அமைஞ்சிருக்கக்கூடிய கேட்டுங்க. ஸோ இந்த கேட்டை நம்ம ஓப்பன் பண்ணி போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு தொட்டி வந்தது ஜலமூலையில். இந்த தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா 12,000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள தொட்டிங்க. பெரிய தொட்டி தான் கட்டியிருக்காங்க. ஸோ பஞ்சாயத்து தண்ணி கனெக்ஷன் இங்கே பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து தொட்டிக்கு அவங்க பாய்ச்சிக்கிறாங்க. பஞ்சாயத்து கனெக்ஷன் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி தான் வருங்க. இங்கே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நல்ல தண்ணி வந்துடுதுங்க. ஸோ அப்படியே வந்து திரும்பினீங்க அப்படின்னா ஒரு வீடுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ வீட்டில் கிழக்கு வாசலில் உள்ள என்டர் ஆகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே 12க்கு 60ல மிகப்பெரிய ஒரு ஹால் டைப்ல வந்துடுதுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஹால் டைப் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல் பார்த்தே அமைஞ்சிருது. இதுல இருந்து சரியா சைட்டினுடைய அக்னி மூலையில வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்துருதுங்க. ஸோ கிச்சன் எப்படி இருக்கு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காமிச்சிடறேன் பாருங்க. கிச்சன் இந்த டைப்ல இருக்கு. இங்கே வந்து செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டைப்ல கிச்சன் இருக்கு. ஸோ இதுல இருந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் போவாங்க. பெட்ரூம்ல எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். பெட்ரூம் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸ்ங்க. கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா 15க்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 அந்த மாதிரி வரும். பெட்ரூம் நல்லாவே பெரிய பெட்ரூம். ஓகேங்களா? ஸோ இதில் ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்கு. இந்த ஓட்டு வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆனோன்னா அவ்வளோ குளு குளு குளுன்னு இருக்குங்க. உண்மையில சொல்றேன். மேலே பலகையும் அப்படிதான். மரம் நீங்கள் குறைய சொல்ல முடியாது. உங்களுக்கு எல்லாம் தெளிவாக உங்களுக்கு காமிச்சிருக்கோம் பாருங்க. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு குறையுமே நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி ஸ்டோர் ரூம் மாதிரியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் ஸ்டடி ரூம்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஒரு ரூம்பு இங்கே ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம்லேருந்து பார்த்துட்டோம் ஃபர்ஸ்ட் பெட்ரூம். அடுத்து செகண்ட் பெட்ரூம் போகிறோங்க. செகண்ட் பெட்ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். செகண்ட் பெட்ரூம் அதே மாதிரி தாங்க, ஸ்பேஷியஸுங்க, நல்ல ஸ்பேஷியஸு. எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்களேன். ஓகேங்களா?
ஸோ இங்கே வந்து சாமி ரூமாக யூஸ் பண்ணுறாங்க. சாமி படங்கள்லாம் மாட்டிருக்காங்க. அவுட்டரில் வந்தீங்கன்னா துணி காய போடுறதுக்கான இடம்ங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லெட்டினும் உங்களுக்கு டாய்லெட் ஸ்பேஸும் வந்துடுது, செப்பரேட்டாக இருக்குது. ஸோ நான் 30 அடி ரோடு சொன்னேன் இல்லைங்களா, முன்னாடி பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடுங்க. இதில் வந்து ஒரு 30 மீட்டர் முன்னாடி போனீங்கன்னா ஸ்டேட் ஹைவே அங்கே இருக்குங்க. ஸோ இதே மாதிரி இந்த வீட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அரை சென்ட் இடம் ஃப்ரீயாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கார் பார்க்கிங் போட்டுக்கலாம்னு சொல்லி வச்சுருக்காங்க. இந்த வீடை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அரை சென்ட் இடம் உங்களுக்கு இலவசம்ங்க. இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னீங்க அப்படின்னா டாக்குமெண்டேஷன்லேருந்து லீகல் பக்கத்துலேருந்து உங்களுக்கு லோனே வேணாலும் தாராளமாக வாங்கி கொடுத்துடலாங்க. எல்லா எலிஜிபிலிட்டியும் பக்காவாக இருக்கக்கூடிய வீடு தான். ஓகேங்களா? நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒன்றே ஒன்று ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு என்ன நேரில் சந்திக்க வாங்க. சைட்டை விசிட் பண்ணுவோம். பிடிச்சது அப்படின்னா நெக்ஸ்ட் ப்ரொசீடிங் போய்க்கலாங்க. இந்த மாதிரி பிளாட்டு உடனே சீக்கிரம் சேல் ஆயிரும். சைட்டாக இருக்கட்டும், அரை சென்ட் இடம் எக்ஸ்ட்ரா வருதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கார் பார்க்கிங்க்கு வருது, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நல்ல சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.